வணக்கம் தாய் தமிழ் உறவுகளே, நான் உங்கள் ஆர்கே ரெஜி. வனிவாகை two point zero YouTube channel ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலே கற்கோவளம் புனித நகரில் நடந்த ஒரு கிராம சேவருடைய பிரச்சனையை தான் இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியூடாக பார்க்க போகிறோம். கத்தல்களும் கரல் கதறல்களும் எங்களுடைய மக்களுடைய இடங்களிலே தொடர்ந்து தொடர்ந்து கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றது. இந்த மழை அனர்த்தம் காரணத்தினால் அவருடைய தந்தையையும் இழந்துவிட்டு அவருடைய கணவரையும் காவல்துறையினர் அரெஸ்ட் பண்ணி வைத்திருப்பதாக அந்த துணைவியார் கூறி வருகிறார். இதனுடைய முழுமையான தாக்கங்கள் யார் சரி யார் பிழை என்பதில் எங்களுக்கு அதில் க நூறு வீதம் எங்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. மக்களுடைய அந்த பாதிக்கப்பட்ட நபரினுடைய வாக்குமூலத்தின் படியே இந்த இந்த இதை நாங்கள் உங்களுக்கு காணொலியாக இந்த இந்த இடத்துல இருந்து தந்து கொண்டிருக்கின்றோம். தயவு செய்து மக்களாகிய நீங்களே இதற்கான தீர்வை வழங்க வேண்டும். தயவு செய்து எங்களுக்கு வந்து ஒன்று ஒன்று சொல்ல வேண்டியதாக இருக்க வேண்டுமானால் பிரதேச செயலர் உடனடியாக இதுக்கு தலையிட்டு அந்த தடுப்பு காவலில் இருந்த கணவரை விடுதலை செய்யவும் இந்த மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக வாருங்கள், நாங்கள் அடுத்த கட்டமாக இதுக்கு என்ன நடக்க போகிறது, மக்கள் என்ன ஆணையை பிறப்பிக்க போகிறார்கள், பிரதேச செயலர் என்ன முடிவை எடுக்க போகிறார் என்றதை வந்து தொடர்ச்சியாக காணொலியில் பார்ப்போம். வாங்கள் காணொலிக்கு போவோம்.
ඔක්කොම හරිද? ඔව් මම කතා කරා. ඔව් කතා කරා. දැන් මේ මේ මොනවාද මේගොල්ලෝ ඒ කියන්නේ මහත්තයා අරයට විරුද්ධ ඒ කියන්නේ ඔව් මේ ඔව් සිංහල දැන් මම ප්‍රාදේශීය ලේකම්තුමා හම්බ වුණා.
வீடியோ ஓகே. ஆ
එතුමා කියන්නේ මේ ග්‍රාම නිලධාරීතුමිය මොනවා හරි ඒගොල්ලොත් එක්ක පරස්පර විරුද්ධ මොනවා හරි දෙයක් කරලා තියෙනවා නම් ඒ ගැන අනිවාර්යයෙන්ම කමිටියක් පත් කරලා තියෙනවා. ඒ කමිටියත් එක්ක කතා කරලා ඒකට ඩිසිෂන් ගන්නවා. හැබැයි එයාගේ ග්‍රාම නිලධාරීතුමියගේ ඒ කර කරන ගිය වැඩවලට ඒගොල්ලෝ කෑ ගහලා තිබුණා, දොස් කියලා තිබුණා. ඒගොල්ලෝ ඒ රාජකාරී වෙලාවේ එයාට බැන තර්ජනය කරලා තිබුණා. ඒ සම්බන්ධව මම මේ දෙන්නෙක් අල්ලවිල්ලා අද අධිකරණයට ඉදිරිපත් කරලා තියෙනවා. ඉතින් ඒක මේ මේ අනිවාර්යයෙන්ම කරන්න ඕන වැඩ. ඒතකොට ග්‍රාම නිලධාරී සම්බන්ධව ඒ කටයුතු අපේ ප්‍රාදේශීය ලේකම්තුමා අනිවාර්යයෙන්ම ඒක බලලා කරනවා. එහෙම තමයි කතා.
ஓ
ඒ ග්‍රාම නිලධාරීතුමිය බැඳලා ඉන්නේ පොලිසි නිලධාරී. නමුත් පොලිසි නිලධාරියා කොයි වෙලාවකවත් අපිට කිව්වේ නෑ මේ මේ කිසිම වෙලාවක කතා කරේ නෑ එයාගේ නෝනාගේ ප්‍රශ්නේ ගැන බලන්න කියලා. නමුත් ඕනම අවස්ථාවක ඕනම කෙනෙකුට ග්‍රාම නිලධාරී හෝ පිටස්තර පුද්ගලයෙකුට තව කෙනෙක් තර්ජනය කරනවා නම්, බයිනවා නම්, ගහනවා නම් ඒ ගැන පොලිසියට පැමිණිල්ල කරපුවම ඒක විභාග කිරීමේ කාර්යභාරය අපේ. එතකොට ඒ අනුව තමයි මේ විභාග කරන්නේ. නමුත් පොලිසි නිලධාරියෙකු සම්බන්ධ මේක ප්‍රශ්නයක් මෙතන නැහැ.
பிள்ளைகளும் நாங்களும் போய் கற்கோளம் பாடசாலையில இருக்கும்போது ஏ நாட்டார் இஎஸ், அதாவது அவரோட பேர் கீதாஞ்சலி சிவாஜி, அவ உங்களுக்கு சாப்பாடு தர இயலாது, எங்களால பதிய முடியாது. இதே வேளையில எங்க அப்பாவை காண இல்லை, வெள்ளத்துல எங்க அப்பாவை காண இல்லை அழுகையோட நாங்க போய் சாப்பாடு கட்டுறாங்க. இந்த பிள்ளைகள் இந்த மாற்றுத்திறனாளிகள் இந்த அண்ணா இந்த அம்மா இவ இப்படி ஒரு அராஜகமா செய்கிறா. இதை கேட்கறதுக்கு ஒருத்தருமே இல்லையா? எங்களோட பிரச்சனைய எங்கட பிரச்சனைய ஒருத்தருமே கேட்க மாட்டீங்களா? தன்னை மனுஷன் போலீஸா தன்னால என்ன தன்னுக்கு நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, தன்னை ஒண்ணுமே செய்யலாதுன்னு சொல்லி அராஜகமாக கதைக்கிறா. இந்த மனுஷன் ஒரு ஒரு இரக்கமே இல்லையா? ஒரு பொண் இந்த இந்த குழந்தையோட போக தள்ளி விடுறா சார். இந்த குழந்தையோட போக மக்களை இதே நிலைமைதான் உங்களுக்கு. இந்த குழந்தையோட போக ஒரு ஜிஎஸ் தள்ளி விட்டு பிள்ளையை பிடிச்சிட்டு ஒரு சாப்பாட்டுக்கு தான் சொன்னாங்க கேட்டுனாங்க. நாங்க கடற்கரை பக்கத்துல இருக்கிறோம். எங்கட வீட்டை வந்து பாருங்க, வீட்டுக்குள்ள வெள்ளம் இருக்காது. இந்த மூணு பிள்ளைகளை கொண்டு பள்ளிக்கூடத்துல போயிருந்த இந்த மனுஷன் சாப்பாடு கேட்டதுக்கு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறா. தன்னை மனுஷன் போலீஸ் சாமி சொல்லி அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறா. ஒருத்தருமே கேட்க மாட்டேங்கிறோம். இந்த ஜனாதிபதி நீங்க உடனடியா பார்த்து இதுக்கு ஒரு முடிவு தரணும் மக்களுக்கு. இந்த அம்மா இந்த மாற்றுத்திறனாளி உள்ள அண்ணா எல்லாரும் இந்த சின்ன பிள்ளைகளோட இருக்கிற எல்லாரையுமே அடிச்சு விரட்டுறா.
செத்திருக்கலாம் ஐயா. ஐயா அந்த பிள்ளைய விடுங்க, இல்லாட்டி நான் உயிரோட இருக்கவே மாட்டேன். நான் இந்த புள்ளைய விட்டுடுங்க ஐயா, வச்சிருக்காங்க என்னால தாங்க வேணாம், வாழுகிறேன் ஐயா.
ஒரு நிமிஷம் எங்கிட்ட கதையை கேட்கிறா இல்ல. நேற்று இந்த பிள்ளை இந்த பிஞ்சு குழந்தையோட நான் சாப்பிடா போயிருக்க அடிச்சு கிளச்சி விரட்டுறா.
ஒரு சோத்துக்காக இப்படி நான் அப்படி வாழ இல்லை ஐயா.
ஜனாதிபதி உடனடியா நீங்கள் இந்த தீர்வுக்கு ஒரு முடிவெடுங்கோ.
நான் தின்னாமலே இருந்திருப்பேன்.
நாங்க பருத்தித்துறை போலீஸ்ல இருந்து தான் பாரோம். எங்களுக்கு ஒரு முடிவு வேணும்.
என்னது இந்த புள்ளைய சோத்துக்காக பிடிச்சிருக்கிறாங்க
நாங்களே இலங்கையில இருக்கணும். நானும் ஒரு இலங்கை பிரஜைதானு. எங்களுக்கு எங்களுக்கு இந்த முடிவு வேணும்.
விட்டுடுங்க ஐயா, உங்களை மன்றாடி கேட்கிறேன், விட்டுடுங்க அந்த புள்ளைய.
நாங்க என் பிள்ளைகளோட நான் நேற்றுல இருந்து
அப்படி ஒரு சோறு தின்ன கூடாது ஐயா.
போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் மனுஷனை அடைச்சு வச்சிருக்கிறா. தன்னை செல்வாக்க பயன்படுத்தி மனுஷனை அடைச்சு வச்சிருக்கிறா.
குளிர் தன்மையில் இருந்தால் ஐயா நான்
விடாவா நாங்க நாளாந்தான் கூலி வேலை செய்தா நானும் எங்க பிள்ளைகளை வாழ்றோம்.
நீங்க அந்த சாப்பாடை நாங்க சாப்பிட்டு இருக்க கூடாது ஐயா.
எங்களுக்கு ஒரு தட்ட உதவியும் இல்ல. எங்களுக்கு ஒரு தட்ட உதவியும் இல்ல.
அந்த சாப்பாடை நாங்க வேண்டி சாப்பிட்டு இருக்க கூடாது ஐயா.
எங்களுக்கு உடனடியா நீங்கள் ஒரு தீர்வு தாங்கோ ஜனாதிபதி ஐயா. நீங்கள் வந்து எங்க நாட்டில் எவ்வளவு மாற்றங்கள், நீங்கள் எங்களுக்கு இது உடனடியா ஒரு தீர்வு தரணும். இல்லைன்னா நாடு வேண்ட மூன்று பிள்ளைகளை சூசைட் பண்ணுவோம்.
ஐயா நான் சாப்பிட இந்த பிள்ளை சோறுனாத பிள்ளை ஐயா.
இதுதான் எங்களோட முடிவு. எங்களுக்கு வெளிநாட்டு உதவியோ இல்லாத ஒரு அரச உதவியோ ஒரு சொந்த பந்தங்கிட்ட உதவியோ இல்ல.
அது தண்ணியில நினைச்ச துடிப்பு எனக்கு கைவிட எனக்கு ஒரு சோறு தான் அந்த பொடியனை பிடிச்சு வச்சிருக்கிறான்.
எங்களோட அப்பாவே காண இல்ல. ஜிஎஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணி அது சம்பந்தமா வந்து இதுவரை ஏறிட்டு கேட்க இல்ல.
நீ தட்டி கலைச்ச பிடிச்சு வச்சிருக்க.
போலீஸ்ல என்ட்ரி போட்டிருக்கிறேன். அது அந்த துண்டு மென்னுட்ட கிடக்குது.
நான் சோறு தின்றாள்.
இதுவரை ஒருத்தருமே ஏறிட்டு கேட்கல. நாங்க சாப்பாடு இல்லாமல் மூன்று பிள்ளைகளை பட்டினியில இந்த பிள்ளைகளை பாருங்க, படிக்கிற வயசுல இந்த பிள்ளைகளை மனமும் தாக்கப்படும்.
நான் அப்படி ஒரு சோறு அந்த பொடியனை பிடிச்சி பொடி துடிப்பு
இந்த பிள்ளைகளை மனம் தாக்கப்பட்டா என்னோட பிள்ளைகள் படிக்கீங்க.
ஐயோ. அப்படி ஒரு சோத்தை நான் தின்ற கருவடை இல்லை.
இந்த நாட்டுல இப்படி ஒரு அராஜகமா இந்த ஜிஎஸ் எங்களுக்கு வேண்டாம்.
குடுக்குறேன் குளிர்ல போய் அந்த இடத்துல ஒதுங்கிறது புள்ளி ஐயா.
வேற ஒரு ஜிஎஸ் விடுங்கோ. இவ்வளவு காலமும் எனக்கு முப்பத்தேழு வருடமான இந்த கைக்குளத்துல எங்களை அம்மா அப்பா எல்லாரும் இந்த ஊர்ல பிறந்து வளர்ந்துறாங்க.
அதுல இருந்து செத்து இருக்கலாம்.
இவ்வளவு வருஷத்துக்கு அப்படி ஒரு ஜிஎஸ் நாங்க கண்டதே இல்ல. அம்மாட்ட காலத்திலயோ எங்களோட அப்பாட்ட காலத்திலயோ அப்படி ஒரு ஜிஎஸ் நாங்க கண்டதே இல்ல. எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு இந்த ஜிஎஸ் வேண்டாம்.
ஐயா நான் அப்படி ஒரு சாப்பாடு சாப்பிடுற புள்ளிய புடிச்சு வச்சிருக்காரு ஐயா.
எங்களோட அன்பா கதைக்கிறா இல்ல, மக்கள்கிட்ட கருத்தை கேட்கிறா இல்ல.
மண்ணாடி கேக்குறேன், புள்ளிய விட்டுடுங்க ஐயா. அதை எனக்காக கரைச்சிட்டு
எங்கள்ட புள்ளைய தள்ளி விட்டு என்ன புள்ளைய பாருங்க. எங்களுக்கு இந்த ஜிஎஸ் வேண்டாம். எங்களுக்கு சாப்பாடு இல்லாம எங்களை சாப்பிடுற ஜிஎஸ் ஐயோ எங்களுக்கு வேண்டாம். ஐயோ எனக்கு முடிவு வேண்டாம்.
நான் புள்ளிய விட்டுடுங்க ஐயா.
நான் வேண்டாம் மூட்டு பிள்ளை.
ஐயோ ஐயோ, உடனடியாக இந்த டிஎஸ் பார்த்துக்கோ.
ஐயா, அந்த பிள்ளைய விட்டுடுங்க ஐயா. ஐயா, அந்த பிள்ளைய விட்டுடுங்க.
என்னால இருக்கிறது ஐயோ, சட்டமெடிசன் போலீஸா, சட்டமெடிசன் போலீஸா என்ன புருஷனை அழைச்சி வச்சிருக்கிறோம்.
அந்த பிள்ளை எனக்காக ஒரு சோத்துக்காரியா
நாளை அந்த புள்ளத்தை தான் நாங்க சாப்பிடுறோம்.
இந்த பிள்ளை ரெண்டு விட்டுடுங்க
எங்களுக்கு ஒரு வெளிநாட்டுல இல்ல. எந்த சகோதரர்கள் எல்லாம் வருத்தக்காரர்கள் எல்லாம் நோயில இருக்குதுகள்.
ஐயா, விட்டுடுங்க விட்டுடுங்க
என்ன பிள்ளைகளை பாருங்கோ, என்ன ஐயோ, என்ன பிள்ளைகளை அப்பாவிட சொல்லி கேட்கிறீர்கள்.
ஐயா, விட்டுடுங்க ஐயா. அதான் எனக்கு நான் கத்துதல் ஐயா.
ஜிஎஸ் பார்த்துக்கோ, இந்த ஜிஎஸ் வேண்டாம் எங்களுக்கு. ஜனாதிபதி ஐயா, உடனடியா நீங்கள் ஒரு தீர்வு வேணும், எங்களுக்கு வேணும்.
அந்த சின்ன தகப்பனை விட்டுட்டு இருந்ததில்லை ஐயா. ஐயோ கடவுளே, அந்த பிள்ளைய விட்டுடுங்க ஐயா.
நாங்கள் இந்த வந்துறாங்களே போலீஸ்ல போங்க, நீங்கள் இந்த சம்பந்தமாக கலைக்க வேண்டாம் எல்லாம் சொல்லுகிறோம். அவ அதை அவ அதை உத்தியோகத்தை பயன்படுத்தி கலக்கிறோம். நாடு வேண்டாம், புள்ள மூன்று பிள்ளை
விடுங்க விடுங்க
எந்த பிள்ளைகளும் நாடு வென்ற பிள்ளைகள் மூன்று பிள்ளைகளும் தீ குளிச்சு செத்தா ஏனாட்டார் ஜிஎஸ் முக்கியம்.
ஐயா.
ரெண்டு பேர் உள்ள வந்து
எங்களுக்கு ஒரு தீர்வு வேணும். எனக்கு ஒண்ணுமே வேண்டாம். எனக்கு வெந்த பிள்ளைகள் சார், இங்க வாங்க, இந்த பிள்ளைகள் வாங்க. எனக்கு எனக்கு சார் ஒரு வெளிநாட்டு உதவி இல்ல. அப்பா
ஐயா
அப்பாவை காண இல்ல. வந்து சமையல் பண்ணிட்டாங்க.
ஐயா, எனக்கு ஒரு சோறு கொடுத்தது.
மீடியா உள்ள விட மாட்டோமா? அண்ணே, மீடியா உள்ள விடுவீங்க கேட்குறீங்களா?
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்ன விஷயம்னு சொல்லி சொன்னா, எங்களோட கிராமத்துல வந்து கிராம சேவகர் வந்து நிறைய விஷயம், ஒரு மக்களை வந்து தேடி போற மக்களை, ஒரு தேவைக்காக தேடி போற மக்களை மதி மதிப்பளிக்காம மரியாதை செலுத்தாம பேசி கலைக்கிறது, அப்படி நிறைய விஷயங்கள் நடந்தது. அப்படி இருந்தும் சனம் பா பெருசா அதை கருத்துல கொள்ளாம சரி என்ன செய்யற கிராம சேவகர்னு சொல்லி விட்டு கொண்டிருந்தது. ஆனா இப்ப வந்து வெள்ள நிவாரணம், வெள்ள பிரச்சனை நடந்து இருந்த அனர்த்தம் நடந்த இடத்துல முகாமில கொண்டு போய் இருத்தினவேல் ஆஹ் அதுல நிறைய பிரச்சனை நடந்திருக்கு. என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த மக்களை ஒரு அனுசரிக்காம நேர காலத்துக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. சாப்பாட்டுக்கு போற மக்களை தூட்டி அனுப்பினது, மற்றது நேர காலத்துக்கு சாப்பாடு கொடுக்கலன்னு கேட்க போன ரெண்டு பேரை போலீஸில் கொடுக்க, அவன் அவன் ஹஸ்பண்ட் போலீஸா, இப்போ போலீஸ் இருந்தா அப்புறம் இப்போ போலீஸில் கொண்டு போய் உள்ள தூக்கி போட்டுருக்கான். அந்த அதை வந்து கலந்தாலோசிச்சு சரியான கிராம சேவராக இருந்தால் என்ன செய்யணும்? ஊர் மக்கள் அப்போ ஊர் மக்கள் ஒரு விஷயத்த கேட்கல தட்டி கேட்கல ஒன்றில் அதை நிறைவேற்றி இருக்கணும். நாலு மணி வரைக்கும் மதிய சாப்பாடு கொடுக்காட்டா அஞ்சு வயசு பிள்ளை நாலு வயசு பிள்ளை எப்படி தவிக்க மட்டும் உங்களுக்கே தெரியும். ஆஹ் அப்படி இருக்கைக்குள்ள ஆஹ் எப்படி அவளோட நாங்கள் அதை தட்டி கேட்கறதுக்கு அதை முன்னின்று செயற்பட்ட படிகள் தான் ரெண்டு படிகள், அந்த மக்களுக்கு சேவை செய்த படிகள் இதுதானே. இதுவரைக்கும் எங்களோட அவ கிராம சேவர் வந்து ஆஹ் இங்கே போய் ச என்ன தண்ணிக்குள்ள இறங்கி பார்க்க இல்லை, இடம் பார்க்க இல்லை. மக்களை எல்லா மக்களையும் வந்து கேட்டு பாருங்க. ஜேனானுட்டாரில் யாரை வேணுமென்னாலும் கேட்டு பாருங்க. அந்த முகாமில் இருந்தாங்க லோ சரி ஊராக்களையோ கேட்டு பாருங்க. தண்ணிக்குள்ளே இது வரைக்கும் இறங்கி பார்க்க இல்லை. நீர்ச்சிரங்கன்னு சொல்லி சொல்லி இருக்கிறார். நீர்ச்சிரங்கு வருமான்னு சொல்லி இறங்க இல்லையா தண்ணிக்கு ரெண்டு சொல்லி இங்கே கடிதம் நிறைய கடிதம் போயிருக்கு ஏஜி வயசுல. ஆனால் ஏஜி வயசால நடவடிக்கை எடுக்கல. சப்போர்ட் போல கிடக்கு. எனக்கு என்னத்துக்காக அங்கே விட்டதுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்களுக்கு வந்து முதல் ஒரு கிராம சேவர் இருந்தவர் கௌதமனன் சொல்லி ஏழு வருஷமா இருந்தவர். அதுக்கு முதல் ஒரு ஆறு வருஷமா இருந்தவர். அவரை பற்றி ஒரு ரிப்போர்ட் இது வரைக்கும் போகவே இல்லை. ஆனால் இவ பற்றி நூறு ரிப்போர்ட்டுக்கு மேலே போயிட்டு சரிதானே, கிராமத்துல இருந்து போயிருக்கு. ஆனால் போயும் அவ மாற்றம் செய்கிற அளவுக்கு இல்லை. இப்போ அந்த அவங்க ரெண்டு பேரையும் இந்த சேவை செய்த படிகள் ரெண்டு பேரையும் உள்ள தூக்கி போட்டதுக்காக அவன் மனைவி மேல ரெண்டு பேரும் போய் அங்கே போய் மன்னிப்பு கேட்குறோம், நாங்கள் இனி அப்படி கதைக்க மாட்டோம் மிஸ், அதை வெளியில விடுங்கன்னு சொல்லி சொன்னதுக்கு சின்ன பிள்ளைய தள்ளி விழுத்தி இருக்கிறான். சரியா? அப்படி இருக்கைக்குள்ள எப்படி நாங்கள் சும்மா இருக்கணும்? ஊர் ப ஊர் இளைஞர்கள் என்ற ரீதியில நான் இந்த விஷயத்த என்ன செஞ்சாங்க ஆதரிச்சு நாங்கள் இப்படி கேட்போம், வந்து கேட்போம் தான் நாங்கள் இந்த ஏஜ் வயசுக்கு வந்திருக்கிறோம். அவைகள்ட்ட நீங்களே பார்த்துருப்பீங்களா அவைகள்ட்ட க கண்ணீரை மழுகையே. அப்போ இப்படி மக்களுக்கு சேவை செய்யாத எந்த ஒரு ஆக்களையும் இது தண்டக்கூடாது. மற்றது எங்களோட இதுக்கு நிறைய பேர் உதவி செய்திருக்கிற அண்ணா. யூடியூப் சேனல்கள் தான் கூடிய பங்கு கூடிய பங்கு யூடியூப் சேனல்கள் உதவி செய்திருக்கு. எத்தனையோ கட்சிகள் வந்து எலெக்ஷனுக்கு வந்திருக்கு. இன்றைக்கு முன்னூற்றி தொண்ணூறு வேட்பாளர் மேல் கேட்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு உதவி செய்ததுன்னு சொன்னால் ஒரு சில காட்சிகள் தான். பேர் சொல்லியே ஆகணும் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒன்று சங்கு சின்னத்திலிருந்து அவருக்கு என்ன பேர், போராளி போராள் வேந்தன், மற்றது சிவகுமாரன் சொல்லி ஒரு ஆள் வந்திருக்கிறார். மற்றது ஆஹ் மான் சின்னத்திலிருந்து மணிவண்ணன் மாநகர சபை மணிவண்ணன் நேரடியாக பார்த்து செய்திருக்கிறார். அது மாதிரி என்பிபி கட்சின்னு சொல்லி ஒரு கொஞ்சம் சாப்பாடுகள் கொடுத்துருக்கோம். ஆனால் முழுமையான சேவை செய்ய இல்லை. அரசாங்கம்னு சொல்லி சும்மா சாதாரணமா எலெக்ஷன்ல வின் பண்ணாதவன் வந்து கொடுத்த சாப்பாடு கூட அரசாங்கத்தால செய்யப்படும்.
இல்லை என்றால் கிராம சேவகரை நம்பி கிராம சேவகர்கிட்ட நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு, அது வந்து செய்யப்படும். ஆனா கிராம சேவகர் வந்து எங்களுக்கு ஒரு எண்ணூறு சாப்பாடு தேவைன்னு சொன்னா இருநூறு சாப்பாட்டை தந்திருக்கணும். சரியா? முதல் நாள் அஞ்சு மணிக்கு, முதல் நாள் வெள்ள வலிவுன்னு சொல்லி வந்து ஆறு மணிக்கு வந்து ஜிஎஸ் பார்த்துட்டு போனா அஞ்சு மணிக்கு தான் சாப்பாடு கொண்டு வந்தது. இரவு பின்னேரம் அஞ்சு மணிக்கு. இப்போ காலமையிலேருந்து பின்னேரம் அஞ்சு மணி வரைக்கும் ஒரு மக்களும் சாப்பிட இல்லை. அப்படி இருக்கல அப்படி என்ன நாங்கள் இதை மா மாற்ற சொல்லி கேட்கல, கேட்கறதில்லை. என்ன என்னை பொறுத்த வரைக்கும் தவறு இல்லைன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆகவே இதுக்கு தக்க நடவடிக்கை எங்களோட இப்பயும் மக்கள் வந்து ஒரு சின்ன நம்பிக்கை என்றாலும் அரசாங்க, அதாவது ஜனாதிபதி மேல வச்சிருக்கிறோம். இந்த ஜனாதிபதி வந்து அடிமட்டம் வரைக்கும் இறங்கி வேலை செய்யணும்னு சொல்லியிருக்கிறார். அடிமட்டம் வரைக்கும் வேலை செய்யக்கூடிய ஒரு ஜனாதிபதியாக இருந்தால் இந்த ஒரு விஷயத்தை தட்டி கேட்டு உடனடியாக இதை மாற்றம் செய்தால் இந்த மக்களுக்கு இந்த நம்பிக்கை வரும் என்று நம்பிக்கொள்றேன். நன்றி, வணக்கம். அவன் பேர் வந்து கீதாஞ்சலன் சுபாஜினி மிஸ் தான் அவன் பேர். உண்மையிலேயே கற்கோள மக்களும் புனித நகர் மக்களும், புனித நகரில் கற்கோளத்துல கற்கோளம் மெவிதக பாடசாலையில ஒரு முகாமும் இருந்தது, அமைஞ்சிருந்தது. அதே மாதிரி புனித நகரில் ஒரு ஹெல்த் சென்டர் சுகாதார நிலையம் ஒன்று, அதில் ஒரு இது இருந்தது. அதே போல ஊர் மக்கள், அதாவது புனித நகர்ல இன்னும் ஒரு பிரிவு தாங்கள் டென்ட் அடிச்சிருந்தாங்க. அவைகளுக்கு இதுவரைக்கும் ஒரு சாப்பாடு கூட போயில்லை. முழுக்க முழுக்க வேற ஆக்கள், யூடியூப் சேனல்கள், மற்றது வேற நலன் பிரிவுகள், நிறைய சேவை செய்யக்கூடிய ஆட்கள், மக்கள் தான் அவைகளுக்கு உதவி உணவு அளிச்சதை தவிர இதுவரைக்கும் ஜிஎஸ்கிட்ட போய் கேட்டு அவையில வேணுமெண்டா நீங்க போய் கேட்கலாம். இதுவரைக்கும் ஜிஎஸ்கிட்ட கேட்டு ஜிஎ கிராம சேவர்கிட்ட இருந்து தாங்கள் இருக்க சொல்ற இடத்துல இருந்தால்தான் உணவு தருவோம், இல்லைன்னு சொன்னா இருக்க மாட்டோம். ஆனா அதுல வந்து தா நான் நினைக்கிறேன் ஒரு ஆஹ் இருநூறு குடும்பத்துக்கு கிட்ட அதுல வந்து தங்கி இருந்தது. ஆனா அவைகளுக்கு ஒரு உணவு கூட வழங்கப்படவில்லை கிராம சேவகரால். அது உண்மையான விஷயம். வேணும்னு சொன்னா அங்க வந்து கேட்கலாம் எல்லா மக்களுக்கும். நாங்கள் தான் முன்னுக்கு நின்று வேலை செய்த வேலை செய்த இளைஞர்கள் என்ற ரீதியில நான் இந்த விடயங்கள் எல்லாத்தையும் நான் சொல்றேன். அதுல ஆரம்பத்திலிருந்து முடியும் வரைக்கும் என்ன நடந்ததுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அப்ப நான் வந்து புனிதநகர் ஹெல்த் சுகாதார நிலையத்தில பொறுப்பா நின்று அதுல தொடக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் மக்களை வெளியேறும் வரைக்கும் இருந்தேன். அந்த மக்கள் இப்பயும் தண்ணியில இருக்குன்னா தண்ணி வீட்டை சுத்தி தண்ணி இருக்கு, கிருமி நிறைந்த தண்ணி, அதுக்குள்ள அப்படி இருந்தும் அந்த நிறைய அந்த முகாமிலிருந்து வெளியேற சொல்லி பைபாஸ் பண்ணி தான் வெளியேற்றுவோம். வேணுமென்னு சொன்னா அங்க மக்கள் ஒரு இடத்துல ஒரு வீட்டில தனியா ஒரு முப்பது குடும்பம் தங்கி இருக்கு. வேணுமென்னு சொன்னா அவையில போய் கேட்டு பார்க்கலாம். இவையில் வந்து ஒரு சென்டர் தராத காரணத்தால அங்க போய் தனிப்பட்ட முறையில தங்கி இருக்கு. இதை வந்து நீங்கள் யார் வேணும்னு சொன்னாலும் வந்து பார்க்கலாம். இப்பயும் நாங்கள் கொண்டு போய் காட்டுறோம். அந்த அங்க முப்பது பேர் இன்னொரு தனி தனிப்பட்ட ஒரு வீட்டில தாங்களே சமைச்சு சாப்பிட்டு தாங்கள் இவ்வளவு வறுமையான நிலைமையிலையும் சமைச்சு சாப்பிட்டு இருக்கின்றோம். இந்த நேரம் கூட போய் ஜிஎஸ் என்ற ரீதியில ஒரு காலம் போய் பார்க்க இல்லை. வேணும்னு சொன்னா போய் அங்க போய் அவையில கதைச்சிங்கன்னு சொன்னா அந்த அவையன்ற கருத்தை சொல்லி. ஆ சரி சரி அண்ணா, வேற ஏதாவது தேவையா அண்ணா? சரி ஓகே.
ஆஹ் அக்கா சொல்லுங்க அக்கா. இப்ப
என் அப்பா என் அப்பா என் அப்பா வெள்ளம் இந்த மழை பெஞ்சதுல இருந்து நாங்கள் பிள்ளைகளோடு போயிட்டோம். அப்பா வாக்குமானவர் அவரையும் காணையில இதுவரையும் போலீஸ்ல என்ட்ரி போட்டுட்டு இருக்கிறோம் சார். அப்படி இருக்க இந்த பிள்ளைகள் மூணு பசியில ஆளத்தான் சார். என் ஹஸ்பண்ட் போய் கேட்டவர் சாப்பாடு தாங்க ஜிஎஸ். அதுக்கு எந்த மனுஷன் போலீஸ், நான் ஜிஎஸ், நான் நினைச்சதுதான் செய்வேன், உனக்கு சாப்பாடு தெரியல வெளியில போட்டு சொல்லி எந்த மனுஷன் ஏன் மிஸ் எந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு விடுங்கொண்டு கேட்ட குற்றத்துக்கு சார் அரெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறா. நாங்கள் நாளாந்தம் எந்த மனுஷன் கூலி வேலை தான் செய்து சாப்பிடுறோம். நாங்கள் எந்த மனுஷனை அரெஸ்ட் பண்ணி வச்சா இந்த பிள்ளைகள் நிலைமை என்ன, இந்த நிலைமை என்ன? ஜனாதிபதி அவர்கள் உடனடியா இதுக்கு ஒரு தீர்வு தரணும். இந்த ஜிஎஸ் எங்களுக்கு வேண்டாம். இப்படியான ஒரு முப்பத்தேழு வருஷம் நான் இந்த கற்கோளத்திலேயே பிறந்து கற்கோளத்திலேயே வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதுவரை இப்படி ஒரு ஜிஎஸ் எங்கட அம்மாட்ட காலத்திலேயோ அப்பாண்ட காலத்திலேயோ காண இல்ல. இப்படியான ஒரு ஜிஎஸ் எங்களுக்கு வேண்டாம். ஒரு பெண், ஒரு பெண்ணா பிறந்த ஒரு பெண் இந்த குழந்தையோட போக நெஞ்சில பிடிச்சு தள்ளி விடுறா. இதை நீங்க ஒருத்தருமே கேட்க மாட்டீங்களோ? ஜனாதிபதி ஐயா, நீங்கெல்லாம் உடனடியா இதுக்கு ஒரு முடிவெடுக்கணும். ஒருத்தருமே கேட்க மாட்டீங்களே. ஏன்னு சொன்னா அவ அரச உத்தியோகத்துல இருக்கிறா. அந்த ஒரு காரணத்தை வச்சு யாருமே இதுக்கு ஒரு பயப்படுகிறோம். அவர்கிட்ட மனுஷன் போலீஸ் ஏதாவது ஏதாவது பொய் கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு வரணும் ஒரு பயத்துல ஊர்ல இருக்கிற ஒருத்தருமே கேட்க மாட்டேன். நீங்கெல்லாம் என் பிள்ளைகள் மூன்றுக்கும் பதில் சொல்லணும் உடனடியா. எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் அப்பாவை என் காணையில அதுக்குரிய நடவடிக்கையிலே விடுங்கோ. நான் இப்படியே இருந்தா இந்த பிள்ளைகள் மூன்று நாங்கள் சாவோம். என்ற மனுஷனை ரிலீஸ் பண்ணணும். இல்லைன்னா நாங்கள் மூன்று பிள்ளைகளும் நான்
ஏஜி உள்ள ஏஜி என்ன சொல்றீங்க?
ஏஜி என்ன சொல்லியிருக்காரு உங்களுக்கு?
ஏஜ ஏஜியோ சொல்லி இருக்கிறேன், தான் ஜிஎஸ் கூப்பிட்டு விசாரிக்கிறேன்னு சொல்லி இருக்கிறார். விசாரிக்கிறேன், அது என்ன என்ன நடந்ததுன்னு விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். போலீஸ் நடவடிக்கை தான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். அவையிலும் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் அவை அவையிலும் அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணின போல எனக்கு தெரியும். கேச கேஸை பற்றி கதைக்க மாட்டேன்னு சொல்லி இருக்கிறார். நீங்கெல்லாம் மக்கள் பார்க்கிற எல்லாரும் இதுக்குரிய நடவடிக்கை நீங்கள் எங்களுக்கு முன்னுக்கு வந்து எங்களுக்கு செய்யுங்க. இந்த மூன்று ஒவ்வொரு நேரம் மூன்று பிள்ளைகளையும் நான் வச்சுக்கொண்டு என்ன பாடுபட போறேன்? நான் எனக்கு ஒரு தட்ட உதவியும் இல்லை. வீட்டில் அம்மாவோ அப்பாவோ சகோதரங்களோ ஒரு தரம் வெளிநாடும் இல்லை. என் பிள்ளைகளும் நானும் தானே. என் பிள்ளைகளுக்கோ எனக்கோ எது நடந்தா கீதாஞ்சலி என்ன பிறகு கீதாஞ்சலி சிவாஜினி அவாதான் பொறுப்பு. ஜே நானூற்றாறு ஜிஎஸ் தான் என்ற பிள்ளைகளுக்கும் எனக்கும் மூன்று பிள்ளைகளுக்கும் எனக்கும் என்ற மனுஷனுக்கும் எது நடந்தா நான் தற்கொலை செய்தால் என்ற பிள்ளைகளுக்கு எது நடந்தா ஜிஎஸ் தான் எங்களுக்கு பொறுப்பு.
எந்த இடமா காணுங்க?
கற்கோவளம் ஜே நானூற்றி ஆறு ஜே நானூற்றி ஆறு கற்கோவளம் பருத்தித்துறை இந்த அவாதான் எங்களுக்கு பொறுப்பு. உடனடியா பாக்குற எல்லாரும் எங்களுக்கு ஒரு உடனடியா ஒரு நல்ல ஒரு இதை தாங்கோ. காணாபடாப்பா இதுவரையும் இல்ல. அதுக்கு கூட நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ண வெளியில போடி என்று கலைக்கிறா. இவ ஒரு ஜிஎஸ்ஓ. நான் போய் மிஸ் எங்கட அப்பாவை காணையில மிஸ் வெளியில போய் இந்த கதையெல்லாம் கதைக்காத, இப்ப நான் அலுவலா இருக்கிறேன் வெளியில போ என்று கலைக்கிறா மிஸ். என்ன செய்யறேன்னு எங்களுக்கு தெரியாம இதுவரையும் தேடிக்கொண்டுதான் இருக்கிறோம். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கு, எங்கட கடத்தொழிலாளர் சங்கத்துக்கு அறிவிச்சிருக்கு. அவையில போட்டு ஏழு நாள் எட்டு நாள் ஏழு நாள் ஆச்சு.
எப்ப காணாம போயிருக்க? ஏழு நாளாய்.
இன்னும் ஒருத்தர் இதுவரை ஜிஎஸ் வந்து என்னன்னு கூட கேட்கல. வெள்ளத்துக்கு விழுந்தாரோ குளத்துக்கு விழுந்தாரோ, அவர் கொஞ்சம் வயசான ஆள், எப்படி இருப்ப ஒரு வாக்குமார்ந்த நிலையில இருக்கிறார். அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணி இதுவரை வந்து என்னன்னு கேட்கல. இந்த பூட்டுங்க நேற்று இந்த புள்ளியோட போக சார் என்ன தள்ளி விடுறா, யாருமே கேட்க மாட்டீங்களோ? இவ பெண்ணா இருந்து இப்படி ஒரு வேலையை செய்யறா. சாப்பாடு கேட்டதுக்கு நீங்களே சொல்லுங்க, ஒரு சோறுங்க என்ன பிள்ளைகள் அழத்தான் போய் சாப்பாடு கேட்டவர். அப்பா நான் பசிக்குதப்பா வீட்டை போக மாட்டேன், வீட்டை வெள்ளமாமா இருங்க பொறுங்க, நான் ஜிஎஸ் சாப்பாடு கேட்டுட்டு வரேன்னு சொல்லி எந்த ரெண்டு பிள்ளையும் இந்த பிள்ளையும் பசியில அழத்தான் சாப்பாடு கேட்டேன். இல்லைன்னா நாங்க என்ன செய்திருந்தாலும் ஒரு சோறும் கறியும் எந்த பிள்ளைகளுக்கு கதைச்சு சமைச்சு கொடுப்போம். போய் சாப்பாடு கேட்கத்தான் உடனடியா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணி தன்னிட்ட வந்து சாப்பாடு கேட்டுட்டு தன்னை வேலையை குழப்பிட்டுதான் அப்படின்னு சொல்லி உடனே கம்ப்ளைண்ட் பண்ணி இருக்கிறேன். உடனடியா இந்த மனுஷனை ரிலீஸ் பண்ண சொல்லுங்க. நாங்க சாப்பாடு கேட்டது குற்றம்னா அப்புறம் என்னதுக்கு அந்த இலங்கையில ஒரு இலங்கை பிரச்சனை என்னங்களுக்கு உரிமைதாருங்கள். நாங்களும் இந்த நாட்டிலான இருக்கிறோம். என்ன ஜிஎஸ் என்ன அவ்வளவு பெரிய உங்களுக்கு ஜிஎஸ் அரச உத்தியோகத்துல இருக்கிற வேண்டிய உயிர் உசத்தி நாங்க தாழ்த்தியோம். மக்களா இருக்கிற நாங்க செத்தா கேஸ் இல்லையோ சார்? நீங்களே கேளுங்க மக்களே, நீங்களே ஒவ்வொரு கேளுங்க. நானும் என்ற பிள்ளைகளும் செத்தா கேஸ் இல்லையோ? ஜிஎஸ் போலீஸும் தானா நீங்கள் கணக்கில் எடுப்பீங்க? அல்ல பெரிய பெரிய பதவியில இருக்கிறார்கள், வெளிநாட்டுல இருக்கிறார்கள் கேஸ் என்ன எடுப்பீங்க? இப்படி ஏழு ஏழு கேஸ் தான் நீங்க எடுக்கணும் கட்டாயம். என்ன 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 கண்ணீருக்கு நீங்கள் எல்லாரும் ஒரு பதில் சொல்லணும். என்ன என்ன பிள்ளைகள் கண்ணீருக்கு மிச்சம் பாருங்க. மாற்றுத்திறனாளியான அண்ணா, இந்த அண்ணாவும் இந்த அம்மாவும் ஸ்கூல்ல இருந்த இவியலுக்கு என்ன சாப்பாடு சொல்லுங்க அம்மா.
அம்மா எனக்கு சாப்பாடு தந்து
இவைகளுக்கும் சாப்பாடு கேட்டுத்தான்
அப்படி ஒரு சாப்பாடு தருவேன்,
சாப்பிடாமலே இருந்திருப்பான். இப்படி அரெஸ்ட் பண்றேன் அந்த
அதோடு என்ன இதெல்லாம் முடிஞ்சுது ஐயா. இந்த சோத்துக்கு அடிவிடக்கூடாது ஐயா.
எங்களுக்கு இந்த ஜிஎஸ் வேண்டாம், உடனடியா இந்த மனுஷனை ரிலீஸ் பண்ண சொல்லுங்க.
சோத்துக்கு இன்னும் எவ்வளவு பிரச்சனை வர போதுன்னு கடவுளுக்கு தானே ஐயா தெரியும்.
நானும் எந்த பிள்ளைகளும் சேர்த்தா கீதாஞ்சலி சிவாயிந்தா
ஓ ஐயா, அவ்வளவு பிரச்சனை என்ன இருக்கு ஐயா. நான் அந்த சோத்துக்கு இந்த வந்த தம்பியை பிடிச்சி வச்சிருக்கீங்களே, எனக்கு தெரியாது.
நாங்க
அந்த கதைச்சாரு கதைச்சார் கதைச்சார் அந்த சோறு கொடுங்க அம்மாக்கு, அம்மா தம்பி மருந்துனாலே கொடுங்க, உட கொடுங்க.
உயிருக்கு பொறுப்பவாதான் நான் ஏதாவது செய்தால் ஜிஎஸ் மட்டும்தான் பொறுப்பு, வேற ஒருத்தருக்கு இந்த ஏஜியோட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம்.
அவன் பதுங்கி கடைசியா தான் வந்தது.
அவர் எனக்கு ஒரு ஆக்ஷன் மட்டும் நான் எந்த பிள்ளைகளும் சாவோம்.
அதுக்கு வேண்டாம். அப்ப அவங்க நான் குழம்பாதங்கன்னு சொல்ல இல்லையே, என்னன்னா அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு கதை கேட்க இல்லை.
மண்ணரை ஊத்தி மண்ணரை ஊத்தி வேண்டாம்.
அந்த தம்பிய ரெண்டு பேரையும் விட்டுருங்க.
மக்களோட
என்ன பிரச்சனை எனக்கு தெரியாது. தம்பி ரெண்டையும் விட்டுருங்க. அதான் கூட காலில் கெஞ்சி கேட்கிறேன், இந்த புள்ள மாதிரி அதுகளை விட்டுடுங்க. அந்த பேர பிள்ளைய அழுகுதுகள் ஐயா, என்னால தாங்க இல்லை, நானே செத்துருவேன் போல ஐயா. நான் நான் அது பாக்கு அழுகுவேன், நான் செத்துருவேன், என்னால தாங்க இல்லை. செய்வாருன்னு காத்து நிற்கும் எனக்கு. ஐயா என்னால தாங்க நெஞ்சு கடைக்குது ஐயா, எனக்கு நெஞ்சு கடைக்குது, என்னால ஏறாது ஐயா. நான் கதைக்கிறது நிப்பாங்க, என்னால ஏறாது, நெஞ்சு கடைக்குது ஐயா.